வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போது அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். பேசிகிட்டே இருந்தோம்னா பஸ் வந்துருச்சு, அதை எடுக்க முடியல. அது மட்டும் இல்லாமல் கூட்டமும் இருந்ததுங்க. நம்ம மூணு நாற்பதுக்கு வந்திருந்தோம். ஆனால் இங்கே அடுத்த பஸ்ஸு கட்டப்பனைக்கு தான் இருக்குது, அதுவுமே நாலு நாற்பதுக்கு இருக்குது. அதுக்கடுத்து ஒரு பஸ் இருக்குது கட்டப்பனைக்கு, அது அஞ்சு மணிக்கு இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. இந்த நாலு நாற்பது பஸ்ஸில் நம்ம ஏறிட்டோம். நீங்களே பார்த்துருப்பீங்க, கூட்டம் அப்படிங்கிறது அதிக அளவில் இருந்தது. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் கொஞ்சம் தூரம் தள்ளி தான் நமக்கு சீட்டே கிடைச்சது. பாருங்கள் எவ்வளவு அற்புதமாக இந்த வாகமன் அப்படிங்கிறது இருக்குது அப்படின்ட்டு. வாகமனில் இருந்து கட்டப்பனை நோக்கி நம்முடைய பயணம், இந்த எபிசோடினுடைய கடைசி பயணம், இது இந்த ட்ரிப்பினுடைய கடைசி ட்ரிப்பு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இதுக்கு அடுத்து மீண்டும் நம்ம ரயில்வே இன்ஃபர்மேஷன் தான் கொடுக்க போகிறோம். ஆனால் வாய்ப்பு இருக்கும்போது இந்த மாதிரி டூர் அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்கத்தான் செய்யும். பெரிய விஷயம் என்ன அப்படின்னா, இந்த வண்டிக்கும் பின்னாடி வரக்கூடிய வண்டிக்கும் ஒரு டிஃப்ரெண்ட் அப்படிங்கிறது இருக்குது. இந்த வண்டி ஆலப்புழாவிலிருந்து வரக்கூடிய வண்டி, கட்டப்பனைக்கு போகக்கூடிய வண்டி, ஆனால் ஏலப்பாறை வழியாக இயங்கக்கூடிய வண்டி. இந்த பஸ்ஸில் டிக்கெட் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா கட்டப்பனை வரைக்குமே கிட்டத்தட்ட எழுபத்தி நாலு ரூபாய் வரைக்கும் ஆகுது. ஆனால் இதுக்கு பின்னாடி வரக்கூடிய பேருந்தில் கட்டணம் கம்மி. காரணம் என்னென்னா, அது ஏலப்பாறை வராமல் அங்கே இருந்து உப்புத்துறை வழியாக இயங்கக்கூடிய பஸ்ஸு. அது மட்டும் இல்லாமல் இந்த பஸ்ஸுக்கும் அந்த பஸ்ஸுக்கும் டிஃப்ரெண்ட் என்னென்னா, இது டைம் கொஞ்சம் அதிகமாகும், அது கொஞ்சம் சீக்கிரமாக போயிடும். ஆனால் ரெண்டும் சேரக்கூடிய நேரம் அப்படிங்கிறது ஒன்று தான். ஏன்னா இருபது நிமிஷம் கழிச்சு தானே கிளம்புது. நம்ம வீடியோ எடுக்கலாம் அப்படின்னா ஒருத்தர் கையை வெளியே வச்சுருந்தார், அதையும் தான் நம்ம பார்த்து எடுக்க வேண்டியதாக இருக்கிறது. கிட்டத்தட்ட எனக்கு என்னமோ அந்த பச்சை பசேல்னு இருக்கக்கூடிய அந்த வாகமன் வெயில்னால இப்படி தெரியுதா, இல்லை காய ஆரம்பிச்சிருச்சா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. எப்பயுமே மிஸ்டாக இருக்கக்கூடிய அந்த காட்சியை நம்ம பார்த்துட்டு இப்போது பா இப்போ தாங்க அப்போது அந்த தேயிலையை எடுத்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதனால தான் அது காஞ்ச மாதிரி தெரிஞ்சிருக்கு. ஆனால் இது இன்னும் எடுக்காததுனால இது ஓரளவுக்கு நல்லா இருக்குது. பச்சை பசேல்னு இருக்கக்கூடிய இந்த காட்சிகள்லாம் பார்க்குறதுக்கு நம்ம கொடுத்து வச்சுருக்கணும் அப்படின்னு தான் சொல்லணும். என்ன வாய்ப்பு இருக்கும் போதெல்லாம் இந்த மாதிரியான காட்சிகளை நம்ம பா வந்து அஸ்ஸாம் பகுதிகளில் விளையக்கூடிய டீ அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கணும். ஆனால் அதுக்கு எப்போ போக போகிறோம் அப்படின்னு தெரியல. அதற்கான வாய்ப்பு கிடைச்சதுன்னா நிச்சயமாக போகலாம். அந்த மலைகளுக்கு நடுவில் இந்த மாதிரியான சாலை அப்படிங்கிறது அமைச்சு இந்த சாலைகளில் பயணிக்கிறது அப்படிங்கிறது இந்த வெயில்னால தாங்க கலர் இப்படி தெரியுது. கிட்டத்தட்ட ஒவ்வொரு நேரங்கள்லையும் தாஜ்மஹால் வந்து தன்னுடைய வண்ணத்தை மாற்றி தெரியும் இல்லையா, அந்த மாதிரி தான் வெயில் எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவிற்கு தான் இந்த வண்ணங்கள் அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. பார்க்க பார்க்க பச்சை பசேல்னு இருக்கக்கூடிய இந்த அற்புதமான காட்சியை தாண்டி இன்னும் கொஞ்சம் நேரத்தில் நம்ம ஏலப்பாறை போயிட போகிறோம். ஏலப்பாறையில் இருந்து நம்முடைய பயணம் சப்பாத்து வழியாக கட்டப்பனையை நோக்கி இருக்க போகுது. கிட்டத்தட்ட இந்த இடுக்கி மாவட்டம் அப்படிங்கிறது மிகப்பெரிய பரந்த மாவட்டம் அப்படின்னு தான் சொல்லணும். உடுமலைப்பேட்டையிலிருந்து வந்தாலும் வரலாம். அதே நேரத்தில் இங்கேருந்து ஆரம்பித்து கிட்டத்தட்ட திருப்பூர் மாவட்டம் வரைக்குமே இதனுடைய எல்லை அப்படிங்கிறது இருக்கிறது அப்படிங்கிறது தான். மூணாறு இருக்கிறது ஒரு இடம், வாகமன் இருக்கிறது ஒரு இடம், அது மட்டும் இல்லாமல் கட்டப்பனை ஒரு இடம், குமுளி ஒரு இடம், கம்பமெட்டு ஒரு இடம், போடிமெட்டு ஒரு இடம், இப்படி பல்வேறு சாலைகளை கொண்டிருக்கக்கூடிய இந்த இடுக்கி மாவட்டம் தான் கேரளாவில் பரப்பளவில் பெரிய மாவட்டமாக இருந்துகிட்ருக்கு. இப்போது நம்ம ஏலப்பாறையை நோக்கி வந்துட்டோங்க. இப்போ கீழேருந்து ஏறி வர்றது ஓகே. இந்த ரோடு ரொம்ப பெரிய ரோடுங்க. இது வந்து வழக்கமாக வரக்கூடிய அந்த குட்டிக்கானம் வழியாக வரக்கூடிய ரோடு வந்து அங்கேருந்து டைவெர்ட் ஆகி உள்ளே வரும் ஏலப்பாறைக்கு. ஒரு ப்ரைவேட் பஸ்ஸை பார்த்துருப்பீங்க, அது குமிளி போகிற பஸ். என்னோடய ஐடியா என்னவாக இருந்துச்சு அப்படின்னா, ஏலப்பாறை வரைக்கும் போயிட்டு அங்கேருந்து குமிளி போய் குமிளி வழியாக ஊருக்கு போயிடலாமா அப்படின்னு நினச்சேன். ஆனால் இதுக்காக இன்னொரு நான் நான் பிளான் பண்ணணும், கட்டப்பனையை நோக்கி வர்றதுக்காக. கட்டப்பனையை நோக்கி தான் அடிக்கடி பயணப்பட்டிருக்கியே அப்படின்னு நீங்கள் கேட்குறது தெரியுது. இதே ஏலப்பாறையிலேருந்து நம்ம கட்டப்பனையை நோக்கி பயணப்பட்டிருக்கோம். ஆனால் அப்போது காமிக்க முடியாத காட்சிகள் அப்படிங்கிறது வேறு மாதிரி இருக்கு இல்லையா? ஸோ அதனால தான் அந்த மாலை நேர பயணம் அப்படிங்கிறது நமக்கு ரொம்பவும் சிறப்பாக வேணும் அப்படிங்கிறதுனால ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நம்ம வாகமன் வந்திருந்தோம். அதற்கடுத்து போன வருஷம் இந்த வழியாக நம்ம போயிருக்கோம். ஆனாலும் அதை நம்ம கவர் பண்ண முடியாத ஒரு நிலை. அப்போது நம்ம யூடியூப்பில் வீடியோ போடாத ஒரு காலம் அப்படின்னு தான் சொல்லணும். கிட்டத்தட்ட ரோடை பாருங்களேன், எவ்வளவு அகலமாக இருக்குது அப்படின்ட்டு. இந்த அகலமான ரோட்டில் நம்முடைய பயணம் அப்படிங்கிறது ரொம்பவும் சிறப்பாக போய்கிட்டு இருக்கு. ஈவினிங் நேரத்தில் கிட்டத்தட்ட ஒரு ஏழு மணிக்குள்ளே நம்ம போய் ஆகணும். ஏன்னா கட்டப்பனையிலிருந்து நம்ம ஊருக்கு போக வேண்டிய வண்டி, அதாவது கம்பத்துக்கு போகிற வண்டி கிட்டத்தட்ட ஆறு ஐம்பதுக்கு இருக்குது. அதை விட்டால் ஏழே காலுக்கு இருக்குது. என்ன அப்படின்னா நம்ம பயணத்தை தொடர்ந்து நடத்திகிட்டு இருக்கோம். சனிக்கிழமை ஆரம்பித்து ஞாயிற்றுக்கிழமை, திங்கக்கிழமை, இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை முடிச்சிருவோம் அப்படின்னு தான். ஒருவேளை நான் கோவா போயிட்டு வந்திருந்தால் நான் முன்னாடி சொன்ன மாதிரி இன்னும் கொஞ்சம் தாமதமாக இருக்கும். ஆனால் அதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்கும். இப்போது நம்ம இந்த சைடு வந்துட்டோம். இப்போ நீங்கள் பார்க்குறது சப்பாத்து அப்படிங்கிற இடங்க. இந்த சப்பாத்து அப்படிங்கிற இந்த பா பாலத்துக்கு பேர் தான் சப்பாத்துன்னு சொல்லுவாங்க. அது ஒரு இடமாகவே ஆயிடுச்சு. இடுக்கி அணைக்கு தண்ணீர் செல்கிறது. எங்கிருந்து அப்படின்னா முல்லை பெரியாறிலிருந்து வழிந்து ஓடக்கூடிய தண்ணீரானது இடுக்கிக்கு நோக்கி செல்கிறது. இப்போ தண்ணீரானது குறைவாக போய்கிட்டு இருக்கு. ஒரு காலத்தில் மழை பெய்யும் போதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா தண்ணி அப்படியே ஆர்ப்பரித்து ஓடும். இப்போது தண்ணீர் குறைவாக இருக்கிறது அப்படிங்கிறதுனால, மழை பெய்கிறதுனால தண்ணீர் வரத்தை கொஞ்சம் ஸ்டாப் பண்ணிட்டாங்க அப்படின்னு தான் நினைக்கிறேன். இந்த ரோட்டோரமாகவே கொஞ்சம் தூரத்துக்கு இந்த அழகை நம்ம பார்த்துட்டு தான் போக முடியும். சாலை வேலைகள் நடக்கிறதுனால அழகை பார்க்கும்போது சில டிஸ்டர்பன்ஸும் இருக்கத்தான் செய்யுது. அந்த சூரிய ஒளி, சூரிய கதிர் அந்த தண்ணி மேலே படுறது. இப்போயும் தண்ணி போய்கிட்டு தான் இருக்குது, ஆனால் தேங்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்குது இல்லையா? இதுவே மழை காலத்தில் வந்தீங்க அப்படின்னா மணல் கலந்து போகக்கூடிய ஒரு நிலையை நம்மளால் பார்க்க முடியும். இப்போ நீங்கள் அந்த ஆப்போசிட்டில் பார்த்த ரோடு உப்புத்துறையிலேருந்து வர்ற ரோடு, பின்னாடி வர்ற பஸ்ஸு இந்த வழியாகத்தான் வரும். இப்போ பாருங்கள், இதுதாங்க ஹைலைட்டே. எப்படிப்பட்ட காட்சியை நம்முடைய கட்டப்பனை போகிற வழியில் இருக்குது அப்படின்ட்டு. நிறைய மக்கள் இந்த பேருந்துகளை நம்பி இருக்கக்கூடிய ஒரு நிலை அப்படிங்கிறது இருக்குது. அதே மாதிரி இந்த ரூட்டில் கிட்டத்தட்ட உங்களுக்கு அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு வண்டி, கிட்ட உப்புத்துறையிலேருந்து வர வண்டியாக இருக்கட்டும் அல்லது ஏலப்பாறையிலேருந்து வர வண்டியாக இருக்கட்டும், அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு வண்டி இருக்கிறதுனால இந்த ரூட்டு வந்து வெப்பக்கடை நரியம்பாறை வழியாக செல்லக்கூடிய ரூட்டு. ஏற்கனவே நம்ம நரியம்பாறையிலிருந்து ஒரு காட்டுக்குள்ளே போய் வீடியோ போட்டிருக்கோம். அந்த நரியம்பாறை வழியாக செல்லக்கூடிய ரூட்டு தான் மெயின் ஜங்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. எர்ணாகுளத்துக்கு போகிறதுக்கு ரெண்டு வழி இருக்கிறது. ஒன்று வந்து அந்த இடுக்கி நோக்கி செல்லக்கூடிய வழி, இன்னொன்று வந்து ஏலப்பாறை வழியாக வரக்கூடிய வழி. ஆனால் அந்த வழியில் வந்தோம் அப்படின்னா ஏலப்பாறையிலிருந்து நேராக கட்டப்பனைக்கு இங்கிட்ட தான் வந்தாகணும். ஆனால் பெரும்பாலான வண்டிகள் என்ன அப்படின்னா அந்த இடுக்கி நோக்கி வரக்கூடிய வண்டிகளாகத்தான் இருக்கிறது. இன்னும் கொஞ்ச நேரம் நம்ம கட்டப்பனைக்குள்ளே என்ட்ரி ஆயிர போகிறோம்.
இருபது ஏக்கர்னு சொல்லுவாங்க அந்த இடம். அதை தாண்டி வந்தோம் அப்படின்னா அந்த நேராக போகக்கூடிய ரோடு இருக்கு இல்லையா, அது இடுக்கி போகிற ரோடு. அந்த ரோட்டில் நம்ம ட்ராவல் பண்ணியிருக்கோம் கட்டப்பானையிலிருந்து அடிமாலி வரைக்குமே. பார்க்குறதுக்கு ரொம்ப அற்புதமாக இருக்கக்கூடிய ஒரு வழி, இரட்டையாறு செல்லக்கூடிய வழி. இப்போ கட்டப்பானைக்குள்ளே நம்ம என்ட்ரி ஆகிட்டோங்க. இந்த கட்டப்பானை நகரம் ஈவினிங் டயத்தில் எவ்வளோ பிஸியாக இருக்குன்னு பார்த்தீங்களா? பெரும்பாலும் ஞாயிற்றுக்கிழமை இன்னும் பிஸியாக இருக்கும். ஏன்னா ஹிந்திக்காரங்களாம் நிறையா பேர் ஷாப்பிங்காக இங்கே தான் வருவாங்க. ஏன்னா இப்போ எல்லா இடங்கள்லையும் அவங்க வந்துட்டாங்கல்ல. அப்படியே பழைய பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே நம்ம வண்டி என்ட்ரி ஆகிட்டு இருக்குங்க. ஒரு காலத்தில் எவ்வளோ பிஸியாக இருந்த ஏரியா தெரியுமா? நினச்சி கூட பார்க்க முடியாத அளவுக்கு இருந்த ஏரியா. பார்க்கவே சூப்பராக. அப்படியே பின்னாடி அந்த மலைகள் எப்படி தெரியுது பாருங்கள். பழைய பஸ் ஸ்டாண்டில் பேருந்து நின்றுட்டு அப்படியே கிளம்பிரும் புது பஸ் ஸ்டாண்டு நோக்கி. ஆனால் அந்த பழைய பஸ் ஸ்டாண்ட்லேருந்து புது பஸ் ஸ்டாண்டு போகிறதுக்கு உண்மையிலேயே திறமை வேணுங்க டிரைவருக்கு. பாருங்கள் ரோடு எவ்வளவு இறக்கம் அப்படிங்கிறது. இதுவே இறக்கமா அப்படின்னு கேட்குறீங்களா? இதை விட மிகப்பெரிய இறக்கம் ஒன்று இருக்குது, அதை நான் உங்களுக்கு காமிக்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு ஆறு பத்துக்கெல்லாம் வந்தாச்சு. அதனால் நம்ம கொஞ்சம் நேரம் ரெஃப்ரெஷ் ஆகிட்டு ஏதாவது டீயே சாப்பிட்டுட்டு நம்ம ஊருக்கு நோக்கி போக வேண்டியதான். இந்த பயணம் மிகப்பெரிய பயணம், ஒரு தொடர் பயணம். என்னோட நீங்கள் இணைஞ்சிருந்தீங்க. நான் சொன்னேன் இல்லையா, அந்த மிகப்பெரிய இறக்கம் இதுதாங்க. பார்த்தீங்களா, காலை எடுக்கவே முடியாத அந்த அளவுக்கு இறக்கம் அப்படிங்கிறது. இதிலிருந்து அப்படியே ரைட்டு எடுத்தீங்கன்னா பஸ் ஸ்டாண்டு, புது பஸ் ஸ்டாண்டு, புது பஸ் ஸ்டாண்டை நோக்கி வந்துருச்சு. இந்த நீண்ட நெடிய பயணத்தில் என்னோட நீங்கள் இணைஞ்சிருந்தீங்க. தொடர்ந்து உங்களுடைய ஆதரவு அப்படிங்கிறது வேணும். அடுத்த ஒரு வீடியோவில் நான் நிச்சயமாக வேறொரு ட்ராவல் பிளாக்கோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் தொடர்ந்து ரயில்வே இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். அதில் எந்த ஒரு தடையும் இருக்காது. நிச்சயமாக உங்களுடைய வாய்ப்பு ஆதரவு எனக்கு வேணும். நன்றி.